முன்கூட்டியே தங்கம் வாங்குவோருக்கு சிறந்த தங்க விலை மற்றும் தங்கத்தை மாற்றி வைரத்தை பெறுவது ஆகிய திட்டங்களை அறிமுகம் செய்கிறது. இரண்டு புதிய பண்டிகைக்கால சலுகைகளுடன் தங்கத்தை பரிமாற்றம் செய்யும் திட்டத்தை நீட்டிக்கும் தனிஷ்க். இந்தியா முழுவதும் மக்களின் ஆழமான நம்பிக்கையை பெற்ற டாடா குழுமத்தின் நகை பிராண்டான தனிஷ்க், சச்சின் டெண்டுல்கரின் ஆதரவு பெற்ற நாடு தழுவிய திட்டமான தங்கத்தை மாற்றும் திட்டத்தை நீடித்திருக்கிறது. இந்திய குடும்பங்கள் தங்கத்தை எளிதாக மாற்றவும் புத்திசாலித்தனமாக வாங்கவும் உதவும் வகையில் இரண்டு புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே நடைமுறையில் உள்ள பழைய தங்கத்தை மாற்றும்போது எந்த கழிவும் இல்லாத பூஜ்ஜியம் டிடக்ஷன் திட்டத்துடன் சேர்த்து தற்போது பின்வரும் இரண்டு புதிய சலுகைகளை தனிஷ்க் அறிமுகம் செய்திருக்கிறது. தங்கத்திற்கு முன்கூட்டி பணம் செலுத்தும்போது வாங்குவோருக்கு சிறந்த தங்க விலை விஜிஆர். தங்கத்திற்கு பதில் வைரத்தை மாற்றிக்கொள்ளும் வசதி. தங்களிடம் இருக்கும் தங்கத்தின் மதிப்பை வெளிக்கொணர்ந்து பயனடைவதற்கு இந்த கூடுதல் சலுகைகள் வாடிக்கையாளர்களுக்கு அதிக வழிமுறைகளை வழங்குகின்றன. தங்க இறக்குமதி மீது நம் நாடு சார்ந்திருப்பதை குறைப்பதற்கு இது உதவுவதோடு, அதிக தெளிவுடன் ஆபரணங்களை வாங்குவதை வாடிக்கையாளர்கள் திட்டமிடுவதற்கும் இது உதவுகிறது. இந்திய குடும்பங்களில் மட்டும் சுமார் இருபத்தைந்தாயிரம் டன் எடையுள்ள தங்கம் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயம் ஒவ்வொரு ஆண்டும் நம் நாட்டின் தங்கத்திற்கான தேவையில் தொன்னூற்றொன்பது சதவீதம் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி மூலமே பூர்த்தி செய்யப்படுகிறது. மக்கள் தங்கள் வீட்டில் வெறுமனே வைக்கப்பட்டிருக்கும் பழைய தங்கத்தை புழக்கத்திற்கு கொண்டு வந்து புதிய நகைகளாக மாற்றிக்கொள்வதை ஊக்குவிப்பதன் மூலம் நம் நாடு இறக்குமதி செய்யும் தங்கத்தின் அளவை குறைக்கவும் அந்நியச் செலாவணியை மிச்சப்படுத்தவும் தனிஷ்க் உதவுகிறது. தனிஷ்க் தங்கம் மற்றும் வைர நகை விற்பனை சலுகைகள். சிறந்த தங்க விலை சலுகை. சிறந்த தங்க விலை விஜிஆர் சலுகையின் கீழ் வாடிக்கையாளர்கள் முன்கூட்டியே நகைகளை முன்பதிவு செய்து தங்கத்தின் விலையை உறுதி செய்து கொள்ளலாம். பில் போடும் நேரத்தில் முன்பதிவு செய்த விலை அல்லது அன்றைய சந்தை விலை ஆகிய இரண்டில் எது குறைவாக இருக்கிறதோ அந்த விலையே வசூலிக்கப்படும். இந்தச் சலுகை ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து வரை செய்யப்படும் முன்பதிவுகளுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். தங்க நகைகளை இத்திட்டத்தின் கீழ் வாங்குவதற்கான செயல்முறை பிப்ரவரி இருபத்தைந்து க்குள் நிறைவு செய்யப்பட வேண்டும். தனிஷ்க் ஸ்டோர்களில் தனிஷ்க் தயாரிப்புகளுடன் சேர்த்து வாங்கப்படும் மியா தயாரிப்புகளுக்கும் இந்தச் சலுகை பொருந்தும்.
தனிஷ்க் தனது வாடிக்கையாளர்களுக்காக பழைய தங்கத்தை புதிய வைர நகைகளாக மாற்றிக் கொள்ளும் வசதியையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் குடும்பங்கள் தங்கள் பாரம்பரிய தங்க நகைகளை தற்போதைய விருப்பத்திற்கு ஏற்ப நவீன வைர ஆபரணங்களாக பரிமாற்றம் செய்து கொள்ள முடியும். இந்த புதிய சலுகைகள் மூலம் தனிஷ்க் பெரிய அளவிலான தங்க பரிமாற்றம் மற்றும் முன்கூட்டிய கொள்முதல் திட்டங்களில் தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. இது வாடிக்கையாளர்களுக்கு நவீன நகைகளை வாங்குவதற்கான வாய்ப்புகளை வழங்குவதோடு, தங்க இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைக்கும் இந்திய அரசின் திட்டத்திற்கும் ஆதரவளிக்கிறது.
வரைக்கும் எந்த பழைய ஓல்டு கோல்டு கொடுத்தாலும் வித்தவுட் எனி டிடக்ஷன்ல எந்த விதமான கழிவும் இல்லாம டைமண்ட் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது முதல் விதமான ஒரு gold exchange offer. Suppose customer கொடுக்குற பியூரிட்டி நைன் ஒன் சிக்ஸ்க்கு மேலே இருக்கு அப்படின்னா எந்த விதமான டிடக்ஷன் இல்லாம நம்ம பிளெயின் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு ஆஃபர் கம்பெனி கொடுக்குறாங்க. ஸோ இந்த பழைய கோல்டு கொடுக்கறது மூலியமா டைமண்ட் கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்னா, ஸோ அதர் ஆஃபரா நம்ம டில் மார்ச் மூணு வரைக்கும் டைமண்ட் ஃப்ரம் ஒன் ருபில இருந்து எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணாலும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆன் ஸ்டோன் சார்ஜஸும் thirty five percentage on making charges வரைக்குமே கம்பெனி டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு கஸ்டமர் வந்து பிஜிஆர் மூலியமா ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பழைய கோல்டு மூலியமா ஜீரோ டிடக்ஷன்ல டைமண்ட் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டைமண்ட் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஸ்டோன் காஸ்ட்லையும் மேக்கிங் சார்ஜ்லையும் up to thirty five percent வரைக்கும் டிஸ்கவுண்ட் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு முக்கியமான ஆஃபர்ஸை ஸோ உங்களுடைய பத்திரிகை நண்பர்கள் மூலியமா அனைத்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கோல்டு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி லைட் வெயிட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ கோல்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெக்லஸ் எடுத்துட்டிங்கன்னா மினிமம் ஆறு கிராம்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. அதே மாதிரி ஒரு ஹாரம் மிடில் போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ரெண்டு பவுன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. டைமண்ட் ரேஞ்ச் எடுத்துட்டீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ கேரட்டில் க்ளோஸ் செட்டிங்கில் நம்ம நிறையா பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காரைக்குடி செட்டிங்னு சொல்லுவாங்க, அதுதான் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இப்போ புதுசாக நிறையா கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி நவரத்னம் பதிச்ச டைமண்ட் பேங்கிள்ஸ் க்ளோஸ் செட்டிங்லேயும் இருக்குது. இந்த மாதிரி சோக்கர் கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ கேரட் ரேஞ்ச் வந்து சிக்ஸ் லேக்ஸ்லேருந்தே நீங்கள் ஒரு நெக்லஸ் நல்லா பெரிய பெரிய ஸ்டோன் வச்ச நெக்லஸஸ் நீங்கள் வாங்க முடியும்.